Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். மேற்கு வங்கத்தில் பெங்காலி மொழி அழிஞ்சுக்கிட்டே வருது. இங்கே இருக்கக்கூடிய திருமண நிகழ்ச்சியில் கூட இந்தி தான் பயன்படுத்தப்படுது. இங்கே பெங்கால் சீரியல்ல கூட இந்தி பாட்டை தான் போடுறாங்க. உங்களுடைய வேர்களை இழந்துடாதீங்க. ஒரு பெங்காலியாக பெங்காலியுடைய கலாச்சாரத்தை பாதுகாப்பதிலையும் போற்றுவதிலையும் பெருமிதம் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி யார் சொன்னது தெரியுமா? மேற்கு வங்கத்துடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய திலீப் கோஷ் என்பவர் தான் இதை சொல்றாரு. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய அரசு அலுவலகத்துல எல்லோருமே மராத்தி மொழியில தான் பேசணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டது யாரு தெரியுமா? மகாராஷ்டிராவுடைய பாஜக முதலமைச்சராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் தான். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவர்கள் எல்லாருமே அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொழிகளை தூக்கி பிடிப்பதை பார்க்க முடியுது. ஆனா நம்ம மாநிலத்திலேயே ஒரு பாஜக தலைவர் இருக்கிறாரு. இவர் தாய்மொழியான தமிழ் மொழியை தூக்கி பிடிப்பாருன்னு பார்த்தா இந்திக்கு கூஜா தூக்கக்கூடிய வேலையில ஈடுபடுறாரு. நேற்றைக்கு கூட மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக ஒரு பத்தொன்பது நிமிஷ வீடியோவை வெளியிடுறாரு. அந்த பத்தொன்பது நிமிஷ வீடியோவில் அவர் என்னென்னலாம் சொல்றாரு, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு படிக்கவே தெரியல அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டை கொண்டு வர்றாரு. தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு மூன்றாவது மொழி மறுக்கப்படுது அப்படின்னு சொல்றாரு. அமைச்சர் அன்பில் மகேஷுடைய மகன் பிரெஞ்சு படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, உங்க பிள்ளைய படிக்கலையா அப்படின்றாரு. இங்க இருக்கக்கூடிய முப்பது லட்சம் மாணவர்கள் இந்தி மொழியை படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றாரு. தமிழ்நாடு அரசு பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்கு கையெழுத்து போட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரை காட்டுறாரு. ஆனா இது அத்தனையுமே பொய் போலியாக இருக்குங்க. இது பொய் போலி என்பதை tharasu shyam சார் அவர்கள் பேசினதை வச்சும், பீகாருடைய மாணவர்கள் பேசினதை வச்சும், ஊபி ஸ்கூலை காட்டியும் பல்வேறு டேட்டாக்களோட இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன்றிய அமைச்சரான தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டுக்கு நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் நிதியை கொடுக்க முடியாதுன்னு தானே சொன்னாரு. உண்மையிலே இந்த அண்ணாமலை நியாயவாதியாக இருந்தால், யோகியனாக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? ஏன் நிதியை தரலை, எதற்கு நிதியை தர மாட்டீங்க, நிதியை நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கணும்ல. ஆனால் அண்ணாமலை நேற்று வெளியிட்ட அந்த பத்தொன்பது நிமிஷ வீடியோவில் நிதியை பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லைங்க. சம்பந்தமே இல்லாமல் மும்மொழி கொள்கையை பற்றி பேசியிருக்கிறாரு. சம்பந்தமே இல்லாமல் உன் பிள்ளை எங்கே படிக்குது, என் பிள்ளை எங்கே படிக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. கடைசி வரைக்கும் நிதி வாங்கி தர்றதை பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லை. எப்படி ஒன்றிய அமைச்சர் அவர் காப்பாற்றார் அப்படின்றதற்கு இதுவே ஒரு உதாரணம். சரி, அந்த பத்தொம்போது நிமிஷம் வீடியோவிலையாவது உருப்படியாக உண்மையாக பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தா முழுக்க முழுக்க வடிகட்டுன்னு பொய்யா இருக்கு. முதல்ல அவர் என்ன சொல்றாரு?
அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் ஐம்பத்தி ஐம்பத்தி இரண்டு லட்சம்.
தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் ஐம்பத்தாறு லட்சம். தமிழ்நாட்டில் அரசு பள்ளியை விட தனியார் பள்ளியிலே மாணவ செல்வங்கள் அதிகமாக படிக்கிறாங்க, நாலு லட்சம் பேர் அதிகம். தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களும் ஸ்டேட் போர்டு சிலபஸ் இருக்கு, சிபிஎஸ்சி இருக்கு, ஐசிஎஸ்சி இருக்கு, ஐபி சிலபஸ் இருக்கு. இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் பேர் சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி, ஐபி இதுக்குள்ள வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி என்றால் குறைந்தபட்சம் முப்பது லட்சம் மாணவர்கள் தமிழ்நாட்டில் மூன்று மொழி படிக்கிறாங்க.
என்னது, சிபிஎஸ்சி பள்ளிகளில் முப்பது லட்சம் பேர் படிக்கிறாங்களா? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த பள்ளிகளோட எண்ணிக்கையே ஐம்பத்தெட்டாயிரம் தான். இதில் தனியார் பள்ளிகளோட எண்ணிக்கை பன்னிரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு, சிபிஎஸ்சியுடைய பள்ளிகளோட எண்ணிக்கை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு தான். இதில் என்னமோ எல்லா தனியார் பள்ளிகள்லையுமே இந்தி சொல்லிக் கொடுப்பதை போலவும் மூணாவது மொழி சொல்லிக் கொடுப்பதை போலவும் அண்ணாமலை முப்பது லட்சம் மாணவர்கள் வந்து இந்தி படிக்கிறாங்க, மூன்றாவது மொழி படிக்கிறாங்க அப்படின்றாரு. ஆனால் சிபிஎஸ்சி பள்ளியை தவிர மற்ற எந்த பள்ளியிலையுமே இந்தி மொழி கட்டாயம் கிடையாது. அப்போ சிபிஎஸ்சி பள்ளிகள் எவ்வளவு சதவீதம் இருக்குது? வெறும் மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் மட்டும்தான் இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த பள்ளிகளில் மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் மட்டுமே இருக்கக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகளில் தான் இந்தி மொழி சொல்லப்படுது. ஆனால் நம்ம அண்ணாமலையை பாருங்க, தமிழ்நாட்டில் மொத்த மாணவர்களே ஐம்பத்தாறு லட்சம் பேர் தான், அதில் முப்பது லட்சம் பேர் இந்தி படிக்கிறாங்க, மூன்றாவது மொழி படிக்கிறாங்கன்னு சொல்வது எவ்வளோ பெரிய வடிகட்டுன்னு பொய் பாருங்க. இந்த பொய்யோடு நிற்கல, அடுத்து இவர் ஒரு ரிப்போர்ட்டை காட்டுறாரு. அதாங்க என்னால் ஜீரணிக்கவே முடியல. அதாவது தமிழ்நாட்டு மாணவர்களை, தமிழ்நாட்டில் பிறந்துக்கிட்டு தமிழ்நாட்டு மாணவர்களை முட்டாள் என்று சொல்வதை போல இந்த அண்ணாமலை ஒரு ரிப்போர்ட்டை காட்டுறாரு. வெறும் அண்ணாமலை மட்டும் கிடையாது, ஆளுநர் ரவியுமே இந்த ரிப்போர்ட்டை தான் காட்டுறாரு. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாருன்னு பாருங்க.
ஏசர் என்கின்ற அமைப்பு ஒரு ஒரு லேர்னிங் அவுட்கம்ஸ், ஒரு மாநிலத்தில் படிப்பினுடைய தகுதி, கல்வித்திறன் எந்த அளவுக்கு இருக்குன்னு சோதிக்கக்கூடியது மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் அவங்க நடத்தக்கூடிய ஒரு ஆய்வு. அந்த ஆய்வறிக்கையின்படி தமிழகத்தில் எண்பத்தி ஏழு சதவீத குழந்தைகள் மூன்றாம் வகுப்புல இதை படிக்க தெரியல. Eighty seven percent class three படிக்க தெரியல. இதே உத்தரப்பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா, பீகார்ல அவங்களுடைய தாய்மொழி ஹிந்தியை குடிச்சு குஜராத்தியை குடிச்சு படிக்க சொல்றாங்க. இதே மாதிரி ஒரு பேராகிராஃப். உத்தரப்பிரதேசத்தில் எழுபத்தி மூன்று சதவீதம் படிக்க முடியல, குஜராத்தில் எழுபத்தி ஐந்து சதவீதம் படிக்க முடியல, மகாராஷ்டிராவில் அறுபத்தி மூன்று சதவீதம் படிக்க முடியல, பீகாரில் எண்பது சதவீதம் படிக்க முடியல. தமிழகத்தில் எண்பத்தி ஏழு சதவீத குழந்தைகள் மூன்றாம் வகுப்புல இரண்டாம் வகுப்பினுடைய பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய நாம் படிச்ச இந்த தமிழ் பேராவை படிக்க முடியலைங்க ஐயா.
அதாவது A S E R annual status of education report. இந்த ரிப்போர்ட் வந்து தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கூட்டல் கழித்தல் தெரில, பதினொன்னுலேருந்து தொண்ணூத்தொம்போது உள்ள இந்த நம்பர்களை அடையாளப்படுத்த தெரில, ஒரு பேராகிராஃபை வாசிக்க தெரில, இப்படி தான் இந்த லட்சணத்தில் தான் இருக்குது. உத்தரப்பிரதேசத்தை பாருங்கள், பீகாரை பாருங்கள், மகாராஷ்டிரா பாருங்கள், நம்மளை விட அவங்க முன்னேறி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை தூக்கி கட்டுறாரு இந்த அண்ணாமலை. ஆனால் இந்த ரிப்போர்ட் எடுப்பது கவர்மெண்ட்டா? இல்லை, என்ஜிஓ. எந்த என்ஜிஓ? பிரதாம் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு என்ஜிஓ தான் இந்த ரிப்போர்ட்டை எடுக்கிறாங்க. சரி, இந்த ரிப்போர்ட்டை அவங்க ஸ்கூல் ஸ்கூலாக போய் எடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லைங்க, ஸ்கூலில் எடுக்க வேண்டிய ரிப்போர்ட்டை வீடு வீடாக போய் எடுத்துருக்குறாங்க இந்த பிரதாம் ஃபவுண்டேஷன். சரி, ஐம்பத்தாறு லட்சம் மாணவர்கள் இருக்காங்களே, எல்லார்ட்டையும் போய் ரிப்போர்ட் எடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் வெறும் பத்து லட்சம் மாணவர்கள்ட்ட மட்டும்தான் இந்த ரிப்போர்ட்டை எடுத்ததாக அந்த பிரதாம் ஃபவுண்டேஷனே சொல்கிறாங்க. வெறும் பனிரெண்டு மாவட்டத்தில் மட்டும்தான், தமிழ்நாட்டில் எவ்வளோ மாவட்டம் இருக்குது, பனிரெண்டு மாவட்டத்தில் மட்டும் போய் இவங்க இந்த சர்வேவை எடுத்திருக்கிறாங்க. சரி, இந்த சர்வேவை யாரை வச்சுங்க நீங்கள் எடுத்தீங்கன்னு பார்த்தா பிஎட் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை வச்சு எடுத்ததாக இவங்க சொல்கிறாங்க. ஒரு சர்வேனா அந்த சாம்பிள் எப்படி இருக்கணும், எவ்வளவு கிரெடிபிலிட்டி அதில் வந்து இருக்கணும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு வந்து வாலண்டியரியாக போய் சர்வே எடுத்ததோடு இல்லாமல் அதை வீடு வீடாக போய் எடுத்துக்கிறீங்க, ஸ்கூலுக்கு போகாமல். அதை எல்லா மாணவர்களும் எடுக்காமல் ஒரு குறிப்பிட்ட மாணவர்கள் தான் எடுத்திருக்கீங்கன்னா உங்கள் சர்வேவை எப்படிங்க நம்ப முடியும்? நீங்கள் உத்தரப்பிரதேசத்தை பீகாரை விட தமிழ்நாடு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போதே இந்த சர்வேயோடைய நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகுதா இல்லையா? தொடர்ந்து இந்த சர்வேவை தமிழ்நாடு பாஜக தலைவரான அண்ணாமலையும் சரி, ஆளுநர் ரவியும் சரி, தமிழ்நாட்டில் எஜுகேஷனே சரியில்லை அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு போகிற எல்லா இடத்துலையுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய ஒரு ஆப்பு வச்சுட்டாங்க. என்ன தெரியுமா? அதாவது தமிழ்நாடு அரசே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை வச்சு எஜுகேஷன் அசஸ்மெண்ட் சர்வே அப்படின்ற ஒரு சர்வேயே இப்போ எடுக்க போகிறாங்க. இந்த சர்வேல தெரிஞ்சிடும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. அப்போ பார்த்துக்கலாம் இந்த அண்ணாமலையை. அப்போ அண்ணாமலை காட்டக்கூடிய இந்த ரிப்போர்ட் என்பது நம்பகத்தன்மையற்ற ஒரு ரிப்போர்ட்டாக இருக்கா? இவர் என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு ஒண்ணுமே தெரியல, பாடத்திட்டமே சரியில்லைன்றார்ல. ஆனால் மூத்த பத்திரிகையாளரான tharasu shyam அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க.
சொல்ல போனால் நம்ம நம்மளோட ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்லாம் அண்ணாமலை வாங்கி பார்த்துருக்காரா இல்லையானே தெரியல. இந்த இப்ப சமீபத்துல போயிருந்தப்ப ஏழாவது வகுப்பு புக்கு எல்லாம் பார்த்தாங்க. தமிழ் வந்து கம்ப்ளீட்டா அரசு புஸ்தகம் எதுவோ அதுதான் எல்லா குழந்தைகளுக்கும். அந்த புக்கை வாங்கி பார்த்தா மாடர்னா இருக்கு. எப்படின்னா, இப்போ ஒரு சின்ன ஒரு ஒரு லெசன், அந்த லெசனுக்கு ஒரு படம் போட்டிருக்காங்கன்னா அந்த படத்துல ஒரு கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்கங்க. நம்ம குழந்தைகளுக்கு வந்து பெற்றோர்கள் டீச் பண்ணும்போது அந்த சொல்லிக் கொடுக்கறதுக்கோ இல்லை உதவி செய்யும் போது கியூஆர் கோடு செல்போன்ல பிடிக்கிறாங்க. அதுக்கு ஒரு வீடியோ வருது. யாராவது பார்த்தீங்களா? மாணவர்களோட இன்றைய டெக்ஸ்ட் புக்கை யாராவது பார்த்தீங்களா? தமிழ்நாட்டு மாணவர்களோட இன்றைய டெக்ஸ்ட் புக்கு, அரசு டெக்ஸ்ட் புக்கு கியூஆர் கோடோட இருக்குங்கிறது எவனுக்காவது தெரியுமா? அண்ணாமலை உட்பட. ஏன் அந்த முயற்சி என்ன எடுத்தீங்க நீங்க? தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி என்ன எடுத்தீங்க? சும்மா உட்காந்து காலாவதியான கொள்கைன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
நம்மளுடைய புக்கில் ஒவ்வொரு லெசன்லையுமே கியூஆர் கோடு இருக்குது, அதை ஸ்கேன் பண்ணால் யூடியூபுக்கு போகுது, அதுலேருந்து நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. மாடர்ன் ஆயிடுச்சுங்க புக்கு. புக்கை பார்த்தீங்களா இல்லையாங்க அப்படின்னு சொல்லி ஷியாம் சார் அவர்கள் பேசுகிறத பார்க்க முடியுதா? அப்போ இங்கே இருக்கக்கூடிய புத்தகம் கூட மிக தரமான முறையில் மாடர்ன் எஜுகேஷன் சிஸ்டமாக மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிற முடியுதா? சரி, இந்த அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? பீகாரில் பாருங்க, அங்கெல்லாம் நம்மளோட முந்தி இருக்கிறாங்க, நம்ம சர்வேல பிந்தி இருக்கோன்றாங்கல்ல. ஆனால் பீகாருடைய மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க இங்கே படிக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய ஒசூரில் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் பீகாரை சேர்ந்த மாணவர்கள் படிக்கிறாங்க. அந்த மாணவர்கள் பேசுறதை பாருங்க.
எனக்கு ஒரு ஏபிசிடி கூட தெரில தேர்டு ஸ்டாண்டர்டில். அப்புறமா ஜீமங்கலம் ஸ்கூலில் சேர்த்துனாங்க எங்கள் அப்பா அப்பா. அப்புறமா எனக்கு எல்லாமே ஏபிசிடி எல் எல்லாமே வரும். எங்கள் அப்பா வந்து லேபரில் வேலை பண்ணுவாங்க, எங்கள் அம்மா வந்து கூலி வேலை பண்ணுவாங்க. நான் வந்து தர பீகார்லேருந்து வந்திருக்கேன். எங்கள் தங்கச்சி கூட இந்த ஜீமங்கலம் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க.
ஒன் லாங்குவேஜ் எனக்கு தெரியும், ஹிந்தி மட்டும். இங்கே வந்தால் எல்லா லாங்குவேஜ் தெரியும். இங்கே எல்லா கவர்மெண்ட் எல்லாம் கொடுக்குவாங்க, ட்ரெஸ்ஸு, புக்கு எல்லா சாப்பாடு எல்லாம் கொடுக்குவாங்க. இங்கே நல்லா இருக்குது. எங்கள் அப்பா அம்மா அப்பா எல்லாம் வேலை பண்ணுது பவுல்ட்ரி ஃபார்மில். அவங்க பீகாரில் எனக்கு நான் படிக்கவே இல்லை, பீகாரில் இங்கே தான் படிச்சிட்டு இருக்குது.
கவர்மெண்ட் அவங்களுக்கு என்னென்ன தேவையான எல்லாம் கொடுப்பாங்க. யூனிஃபார்ம், நோட் புக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. நான் பீகார்லேருந்து வந்துட்டு இருக்கேன். பீகாரில் நான் ஒரு வா- நான் ஸ்கூல்லே பார்க்கல. நான் பீகாரில் நான் ஸ்கூலில் படிக்கவே இல்லை. நான் எங்கே வந்து தான் நான் படித்தேன்.
பீகாரில் நான் ஸ்கூலே பார்த்ததில்ல, எனக்கு ஏபிசிடி கூட தெரியாது. இங்கே வந்து தான் எனக்கு உணவு கிடைக்கிது, இங்கே வந்து தான் எனக்கு ஃப்ரீயாக யூனிஃபார்ம் கிடைக்கிது, ஃப்ரீயாக வந்து புக்கு கிடைக்கிது, இங்கே வந்து தான் நான் நல்லா படிக்கிறேன் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை யார் கொடுக்குறா? பீகாரை சேர்ந்த மாணவர்கள் இங்கே இருக்கிற ஸ்கூலை பற்றி இவ்வளவு உயர்வாக பேசுகிறாங்க. அப்போ பீகார் மாணவர்கள் நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டத்தை உயர்த்தி பேசுவதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? பீகாரில் ஒன்றுமே இல்லை அப்படின்றது தெரியுது. ஆனால் இந்த அண்ணாமலை எடுத்துகிட்டு வர்ற அந்த ஏஎஸ்சிஆர் சர்வே என்ன சொல்லுது? தமிழ்நாட்டை விட பீகார் நல்லா இருக்குன்னு சொல்லுது. அப்படி லட்சணத்தில் தான் அந்த சர்வே இருக்குது அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். சரி, அண்ணாமலை இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாணவர்கள் மாணவிகள் வந்து பள்ளியே இல்லாமல் ஒரு மரத்தடியில் படிக்கிற மாதிரி ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருக்கிறாரு.
மாணவர்கள் வெறும் மரத்துக்கு கீழே வெயில்ல உடைஞ்சு போன ஒரு பிளாக் போர்டை வச்சுக்கிட்டு குறைவாக ஆசிரியர் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. இது
அந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்ல வர்றாரு அப்படின்னா, இங்கே பள்ளி கட்டடமே இல்லைங்க, அப்படிப்பட்ட நிலைமையில தான் இங்கே மாணவர்கள் படிக்கிறாங்கன்றதுக்காக தான் இப்படி காட்டுறாரு. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் கட்டடம் இல்லாத பள்ளிகளே இல்லை. ஏதோ ஒரு காரணத்துக்காக நிழலில் போய் படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுடைய வீடியோவை எடுத்து போட்டு இப்படித்தான் நிலைமை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கட்டமைக்கிறார்ல. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளியில செங்கல் கூட ஒழுங்கா இல்லை. ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு ஒரே கிளாஸ்ல நடக்குது, அதுல அஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க. ஒன்னாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் மொத்த ஸ்டூடெண்டே பார்த்தா பத்து பேர் கூட இல்லை. இந்த லட்சணத்துல தான் உத்தரப்பிரதேசத்துடைய அரசாங்க ஸ்கூல் இருக்கு. நாம கட்டுற வரி பணமெல்லாம் உத்தரப்பிரதேசத்துக்கு போகுது, இருபதாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடின்னு. அதை வச்சுக்கிட்டு ஒரு அரசாங்க பள்ளி கூட கட்ட முடியாத லட்சணத்துல உத்தரப்பிரதேசத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுடைய பள்ளிகளை கொச்சைப்படுத்தும் விதமாக இந்த அண்ணாமலை வீடியோ போடுறாரு.
தமிழ் படிக்கிறாங்க, ஆங்கிலம் படிக்கிறாங்க, மூன்றாவது ஏதோ ஒரு மொழியை படிக்கிறாங்க. ஏன்?
இவ்வளவு பேசுறாரே நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், அவருடைய மகனே தமிழ் மொழிக்கு பதிலாக பிரெஞ்சு மொழியை படிக்கிறாரு பிரைவேட் ஸ்கூல்.
அடுத்து இவர் என்ன சொல்றாரு பாருங்க, அன்பில் மகேஷ் அமைச்சர் அவர் தான் பள்ளிக்கல்வித்துறைக்கு, அவருடைய பிள்ளை பிரெஞ்சு மொழி படிக்குது, மூணாவது மொழி படிக்குது, ஏன் உங்க வீட்டு பிள்ளைகள்லாம் மூணாவது மொழி படிக்க கூடாதா அப்படின்றாரு. ஆனா இது குறித்த அன்பில் மகேஷே ஒரு வீடியோவிலே பேசியிருக்கிறாரு, அதை காட்டுறேன் பாருங்க.
என்னோட இரண்டாவது மகன் வந்து தமிழ் தமிழ் தான் பாடம் எடுத்து ந- படிச்சுட்டு இருக்கிறாரு. எதனால அவர் சொன்னாருங்கிறதுக்காக சொல்றேன். ஆறாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் பாடத்தை படித்துக் கொண்டிருந்தவர் ஏழாம் வகுப்பு வரும்பொழுது அவர் என்ன சொன்னாருன்னா, அவர் யூனிக் லாங்குவேஜ் நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமான்னு சொல்லும்போது நான் சொன்னேன், தமிழ் மாதிரி வராது, சரி ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும்போது அதுதான் அவர் சொல்லியிருப்பாரு, பிரெஞ்சு ரொம்ப டஃப் அப்படின்னு. இப்போ எட்டாவது திருப்பி அவர் வந்து தமிழ் லாங்குவேஜ் அவங்க வந்துட்டாங்க. அவங்களோட தமிழ் டீச்சர் பேர் கூட சத்யா மேடம் தான். ஆனால் எதனால அவர் சொன்னாருன்னு தெரியல.
அதாவது அவருடைய ரெண்டாவது மகன் ஆறாம் வகுப்பு வரைக்கும் தமிழில் தான் படிச்சிருக்கிறாரு. ஏழாம் வகுப்புல மட்டும் ஒரு லாங்குவேஜை நான் தேர்ந்தெடுத்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மன் படிச்சிருக்கிறாரு. ஆனால் ஜெர்மன் மொழி கஷ்டமா இருக்குன்னு சொல்லி மறுபடியும் தமிழ் மொழியை எட்டாவதுலேருந்து படிக்கிறாரு. அவருடைய தமிழ் ஆசிரியர் பெயரை குறிப்பிட்டு கூட அன்பில் மகேஷ் சொல்வதை பார்க்க முடியுது. ஆனால் இன்னமும் அவர் ஏதோ ஜெர்மன் மொழியை படிச்சுக்கிட்டு இருக்காரு, மூணாவது மொழியை படிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு பித்தலாட்டத்தை அண்ணாமலை பரப்புவது வெக்கமா இல்லையா? நான் கேட்குறேன், மூணாவது மொழியாக நான் வந்து பிரெஞ்சு மொழி படிக்கணும்னு நினைக்கிறேன், நான் வந்து ஜெர்மன் மொழி படிக்கணுன்றேன், மாண்டரின் மொழி படிக்கணுன்றேன், இந்த மொழியெல்லாம் இங்கே தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளில் மூன்றாவது மொழியாக நீங்கள் சொல்லி கொடுத்துருவீங்களா? சரி, நாங்கள் தான் அதை ஏற்றுக்கிறலங்க. உத்தரப்பிரதேசத்துலையும் குஜராத்லையும் மத்திய பிரதேசத்துலையும் மும்மொழி கொள்கை தானே இருக்குது. அங்கே மூன்றாவது மொழியாக இந்த ஃபாரின் மொழி லாங்குவேஜ் எங்கேயா சொல்லித்தரீங்களா? எங்கேயுமே கிடையாது. சமஸ்கிருதத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ எங்களுடைய பிள்ளைகளையும் மூணாவது மொழியாக இந்தி சமஸ்கிருதத்தை படிக்க வைக்கிறதுக்கு பிளான் போட்டுட்டு இங்கே வந்துட்டு மூணாவது மொழி வேற மொழியெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு சொல்வது பித்தலாட்டமா இல்லையா? அப்போ அமைச்சர் வச்சு நீங்கள் சொன்ன அந்த விஷயமே பொய்யா தான் இருக்கு.
நீங்களே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை ஏத்துக்கிறேன்னு நீங்க தான் சொன்னீங்க. சீஃப் செக்ரட்டரி கடிதம் போட்டார் இல்லைன்னு சொல்லுங்க. சீஃப் செக்ரட்டரி முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அனுமதி இல்லாம சீஃப் செக்ரட்டரி கையுங்காலும் வந்துருச்சு கடிதம் போட்டாரா?
அடுத்து இவர் என்ன சொல்றாரு, பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் அந்த ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்து போட்டாங்க, முதலமைச்சருக்கு தெரியாமையா? அப்போ தலைமைச் செயலராக இருந்த சிவதாஸ் மீனா வந்து அனுப்பியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரை காட்டுறாரு அண்ணாமலை. அண்ணாமலை காட்டுற லெட்டரை அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதுல எங்கேயாவது ஒரு இடத்துல கையெழுத்து போட்டதாக ஒரு வரி இருக்கான்னு பாருங்க. அதுல என்ன இருக்கு? இருபத்தி மூணு ரெண்டு இருபத்தி நாலுல உங்க லெட்டர் வந்துச்சு பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் சம்பந்தமா. அந்த ஸ்கூல் சம்பந்தமாக ஏற்கனவே தமிழ்நாடு அரசு ஸ்டேட் லெவல் கமிட்டி அமைச்சிருக்கிறாங்க. அந்த கமிட்டி சொல்லக்கூடிய பரிந்துரைப்படி நாங்க இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ல கையெழுத்து இடப்படும் அப்படின்னு தான் இருக்கு. அதாவது இந்த M O U for P M Shri school will be signed தான் இருக்கே தவிர சைன்டு அப்படின்ற ஒரு வார்த்தை எங்கேயாவது இருக்கா? இல்லவே இல்லை. அப்போது கையெழுத்து இடப்படும் எப்போ? கமிட்டி வந்து சொன்ன பிறகு கையெழுத்து இடப்படும் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னமோ நம்ம தமிழ்நாடு அரசு ஒப்புக்கொண்டு கையெழுத்து போட்ட மாதிரி இந்த லெட்டரை காட்டுறாரு அண்ணாமலை. இந்த கமிட்டி என்ன சொன்னாங்க? மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்க, புதிய கல்விக் கொள்கையை திணிக்கிறாங்க, இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை ஏற்றுக்கிறாங்க சொன்ன உடனே இன்னொரு கடிதத்தை இந்த தர்மேந்திர பிரதானுக்கு சிவதாஸ் மீனா அனுப்புனாரு. அந்த கடிதத்தை ஏன் காட்ட மாட்டீங்க? அப்போ அண்ணாமலை உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதா? தெளிவா will be sign தான் இருக்கு, அங்க சைன் பண்ணதாகவே இல்லையே, அப்புறம் எப்படி சைன் பண்ணிட்டாங்க இப்போ இல்லைன்னு சொல்லி ஒரு பொய்யை உங்களால் சொல்ல முடியுது? அப்போ அண்ணாமலை இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய அத்தனையுமே பொய்யா தான் இருக்கு.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உங்க குழந்தைங்க எங்க படிக்கிறாங்கன்னு நெஞ்சத்தோடு சொல்லுங்க. உங்க குழந்தைங்க எங்க படிக்கிறாங்கன்னு வெள்ளை அறிக்கை கொடுங்க. நாங்க பாரதிய ஜனதா கட்சியில எங்க குழந்தைகள் எங்க படிக்கிறாங்கன்னு வெள்ளை அறிக்கை நான் கொடுக்குறேன்.
நாம ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி நிதியை கேட்டோம் அப்படின்னா உன் பிள்ளை எங்கே படிக்குதுன்னு லிஸ்ட்டை கொடு, என் பிள்ளை bjp தலைவருடைய பிள்ளைகள்லாம் எங்கே படிக்குதுன்னு நான் லிஸ்ட்டை கொடுக்குறேன்றாரு. உங்கள் பிள்ளைய எங்கே படித்தா எங்களுக்கு என்னப்பா? என் பிள்ளை இங்கே வீடியோ பார்க்கக்கூடியவர்களுடைய பிள்ளையெல்லாம் படிக்கணுமே, அதுக்கு ரெண்டாயிரம் கோடியை கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதை பற்றி ஒரு வார்த்தை இல்லை, சம்மந்தமே இல்லாமல் ஒன்றிய அமைச்சரையும் modi யை காப்பாற்றனோடு இல்லாமல் தமிழ்நாட்டு பசங்க தலையில் இந்திய திணிப்பதற்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பெரிய உள்நோக்கம் இருக்கும். அதாவது வெக்கமே இல்லாமல் இவர் லிஸ்ட்டை பற்றி கொடுக்கறத பற்றிலாம் பேசிகிட்டு இருக்காரு, சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் யோகிதை நமக்கு என்னன்னு தெரியாதா? இதே இந்தி மொழி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி இங்கே இவர் ப்ரெஸ் மீட்டில் பேசினவர் வட இந்தியாவில் போயிட்டு இந்தியில் பிரச்சாரம் பண்ணவர், வட இந்தியாவில் வட இந்திய சேனலுக்கு இந்தியிலே பேட்டி கொடுத்தவர் தான் இந்த அண்ணாமலை.
இங்க இருக்கவங்க யாருமே ஹிந்தி பேச மாட்டோம். எத்தனை பேர் ஹிந்தி பேசுவாங்க எனக்கு தெரியல, நான் பேச மாட்டேன். Somebody thinks oh national party में annamalai है और नेशनल पार्टी में बहुत मुश्किल है काम करने का.
வாட்ச் பில்லு கேட்டால் அதை கொடுக்க வக்கில்ல. ஸ்டாலின் மீது மெட்ரோ ரயிலில் ஒரு லஞ்சம் வாங்கிட்டாருன்னு சொல்லி சிபிஐட்ட நான் புகார் கொடுக்க போறேன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சொன்னாப்புல, அதை போய் இன்ன வரைக்கும் சிபிஐட்ட போய் கொடுக்கவே இல்லை. தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கக்கூடாதுன்னு கிறிஸ்தவர்கள் தான் முத முதல்ல உச்சநீதிமன்றத்தில் தடை வாங்கினாங்கன்னு சொன்னார். ஆதாரத்தை கூடியான்னு பியூஷ் மனஸ் கேட்டார். இன்ன வரைக்கும் ஆதாரத்தை கொடுக்காம உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வாங்கினவர் தான் அந்த அண்ணாமலை. பெரியார் பற்றி பேசுனதுக்கு சீமான் என்ன ஆதாரம் தர, நான் ஆதாரம் தரேன், இன்னைக்கு சாயந்தரமே ஆதாரம் தரேன்னாரு. பேசி பல வாரம் ஆச்சு, பல சாயந்தரம் கடந்து போச்சு, இன்ன வரைக்கும் ஆதாரத்தை வெளியிடலை. திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற போகிறாங்கன்னாரு, அதுக்கு ஆதாரம் உடனே அதுக்கு ஆதாரம் இல்லை. மைக்கேல் பட்டி விவகாரத்தில் மதமாற்றம் பண்ணுச்சுன்னு சொன்னாரு, அதுக்கும் ஆதாரம் இல்லை. இவருடைய கட்சியை சேர்ந்த ஒன்றிய அரசே வந்து ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க, எங்கே மதமாற்றமும் அங்கே நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வாயை திறந்தாவே பொய் பொய் பொய், இதை தவிர வேறு எதுவுமே தெரியாத அண்ணாமலை பொய்யை மட்டும்தான் பேசுவீங்களா? அவர் தமிழ்நாட்டு மாணவருடைய கல்வியில் கூட பொய்யை இது பண்ணுறீங்களே, உங்களுடைய பிள்ளைகள் இங்கே தானே படிக்குது, உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மற்றவர்களுடைய பிள்ளைகள் இங்கே தானே படிக்குது. நீங்கள் கூட உங்கள் நண்பர்கள்ட்ட வாங்குற ஏழு லட்சத்தை வச்சு எங்கேயாவது படிக்க வைப்பீங்க. ஆனால் மற்றவர்கள்லாம் அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? அவங்க பிள்ளைகளுடைய தலையில் இந்தியை கட்டி அவங்கள முன்னேற விடாமல் ஆக்குறதுக்கு பிளான் பண்ணுறீங்களா? இவ்வளவு சொல்கிறீங்களே அண்ணாமலை, நான் உங்களுக்கு ஒரு சவால் வர்றேன். உங்களுடைய பிள்ளைகளும் சரி, அதே மாதிரி உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய இந்திக்கு ஆதரவாக பேசக்கூடிய பிள்ளைகளும் சரி, தயவு செஞ்சு உத்தரப்பிரதேசத்தில் நான் காட்டின ஸ்கூலு, அந்த ஸ்கூலில் போய் உங்களோட பிள்ளைகளை சேர்ப்பீங்களா? தைரியம் இருக்கா உங்களுக்கு? பீகாரை சேர்ந்த அந்த மாணவிகள் இங்கே தாங்க நாங்கள் படிக்கிறோம், எங்கள் ஸ்கூலே இல்லைன்னாங்களே, அந்த பீகாரில் போய் உங்களுடைய பிள்ளைகளை சேர்ப்பீங்களா? இந்த துணிச்சல் இருக்கா? மும்மொழி கொள்கை இருந்தால் முன்னேறுவேன்னு சொல்றீங்களே, அதே மும்மொழி கொள்கையை அமல்படுத்துகிற உத்தரப்பிரதேசம் போங்க, மத்திய பிரதேசம் போங்க, பீகார் போங்க, அங்கே போய் உங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கலாமே. ஏன் படிக்க வைக்க மாட்டீங்க? ஏன்னா அங்கே போனால் முன்னேற முடியாது, என் பிள்ளை வாழ்க்கை நாசமாக போயிருன்னு உங்களுக்கே தெரியும். அதனால தான் அங்கே உங்கள் பிள்ளைகளை அனுப்பாமல் இங்கே எங்களுடைய பிள்ளைகளையும் அந்த பிள்ளைகளை மாதிரி மாற்றுறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஃப்ராடு தனம் விடுறது, பித்தலாட்டம் பண்ணுறது, பொய் பேசுறது, இதெல்லாம் வந்து வட இந்தியாவில் சொன்னால் உடனே எடுத்துக்கிடுவாங்க. தமிழ்நாட்டிலலாம் சொன்னால், அதுவும் அண்ணாமலை சொன்னாவே அது நூறு சதவீதத்துக்கு இரநூறு சதவீதம் பொய்யா தான் இருக்கும் அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அரசியல் புரிதலாக இருக்குது. ஆக நீங்கள் இந்த பத்தொம்போது நிமிஷம் வீடியோ போட்டாலும் சரி, இல்லை ஷார்ட்ஸ்ன்ற பேரில் மூணு நிமிஷம் வீடியோ போட்டாலும் சரி, எப்படிப்பட்ட ரூபத்தில் நீங்கள் வந்தாலும் சரி, இங்கே மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை தான். இங்கே இருமொழி கொள்கை தான் இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் தமிழும் ஆங்கிலம் தான் படிப்பாங்க. ஆங்கிலம் படித்து இப்போ எப்படி வெளிநாடுகளில் போய் கோல வச்சுறாங்களோ அதே போல் மீண்டும் எங்களுடைய பிள்ளைகள் மிகப்பெரிய அளவில் முன்னேறுவாங்க. நீங்கள் ஹிந்தி படித்து அந்த பிள்ளைகளை நாசமாக்குவீங்கல்ல, எங்களுடைய பிள்ளைகள் முன்னேறதை பார்த்து ஒரு கட்டத்தில் அவங்களுமே எங்களுக்கும் வந்து ஆங்கிலம் தான் வேணும், ஹிந்தி வேணாம் சொல்லக்கூடிய நிலை வரதான் போகுது. அந்த நிலையை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நன்றி.